புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் லெனின் நகரில் உள்ள நாற்பதுக்கும் மேலான வீடுகள் விநாயகர் கண்மாயின் நீர்பிடிப்பு பகுதிக்கு சொந்தமானது என கூறி நீதிமன்றம் இடிக்க உத்தரவிட்டதை அடுத்து மாற்றிடத்தை வழங்கிவிட்டு தங்கள் வீடுகளை இடிக்குமாறு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க சாமி. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். நாங்கள் நாலு தலைமுறை மூணு தலைமுறை நாங்கள் இந்த இருக்கிறோம். எனக்கு என் மகனை கல்யாணம் பண்ணி, என் பேரனு கல்யாணம் பண்ணி, அப்படி நாங்கள் இருந்து வரோம். இந்த இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஒரு பட்டா போட்டு கொடுத்த நல்ல வழி காட்டுங்க சாமி. நாங்கள்லாம் படிக்க தெரியாதவ, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவ, ஒரு விளக்கு தெரியாதவ எனக்கு. அப்படியெல்லாம் அப்போவே நீங்கள் எங்களை நாங்கள் வீடு கட்ட, சின்ன வீடு கட்ட இல்லை, யாராச்சும் ஒரு டா டார்ச்சர் பண்ணியிருந்தாதுங்க, கட்டாதுங்க. இருந்த இல்லாதெல்லாம் வாங்கியெல்லாம் பாவம் தாலியாக பாசியெல்லாம் வாங்கி விற்றுப்புட்டு கட்டி இருக்குதுங்க. அதெல்லாம் எங்கள் எங்கள் வீடெலாம் கூரை விடுதேன். எங்கள் வீட்டுக்கு பரம்பு இல்லை. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவராமகிருஷ்ணன், முழு விவரம்.
ஏழு தலைமுறை.
வணக்கம் கனிமொழி. திருமயம் லெனின் நகரில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் குடி குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீதிமன்ற உத்தரவை அடுத்து பொதுமக்கள் தங்குவதற்கு மாற்று ஏற்பாடு எதுவும் செய்யாமல் நாளை குடியிருப்பை அகற்ற வருவாய்த்துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பேருந்து நிலையம் அருகே உள்ள லெனின் நகரில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பகுதி முழுவதும் விநாயகர் கண்மாய்க்கு சொந்தமான நீர்பிடிப்பு பகுதிக்கு சொந்தமானது என்று கூறி உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை இடிப்பதற்காக நீர்வளத்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கண்மாய்க்கு சொந்தமாக சுமார் மூன்று ஏக்கர் நிலத்தில் வேளாண்மைத்துறை அலுவலகம், விளைபொருள் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம், விதை நெல் கிடங்கு, அரசினர் மருத்துவ விடுதி, கால்நடை மருத்துவமனை உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் இருக்கும் நிலையில் அவற்றை விட்டு பொதுமக்கள் குடியிருக்கும் நாற்பது வீடுகளை மட்டும் இடிப்பதற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதால் இந்த பகுதி மக்கள் வீடுகளிலிருந்து தெருவில் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வரும் தங்கள் தங்கள் வசிப்பதற்கு மாற்று இடத்தில் வீடு கட்டி கொடுத்துவிட்டு முறையாக இந்த இடத்தினை அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி சிவராமகிருஷ்ணன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.